தமிழக மக்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னுடைய காணொலியில நான் முதல்ல என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, என்னுடைய காணொலியை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பார்வையாளர்கள் ஆதரவு அளித்து சப்ஸ்கிரைபராக இணைஞ்சிருக்கீங்க. இந்த நிமிடம் நான் காணொலி பேசுகிறேன், இந்த நிமிடம் வரைக்கும் ஆயிரத்தி எண்பத்தி ஆறு நபர்கள். நான் ஆயிரம் நபர்கள் வந்திருக்கும் போதே நான் வந்து நன்றியை தெரிவிச்சிருக்கணும். ஏன்னா ஒரு தமிழ் தேசிய சிந்தனைப்படி இன்றைய காலகட்டத்தில் ஒரு வலையொலி தொடங்கி அதில் ஆதரவு வருமானா அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. காரணம், தமிழ் தேசியத்தை பேர் சொல்லி ஒரு வலையொலி ஆரம்பிக்கிறவங்க காலப்போக்கில் அந்த தமிழ் தேசியத்துக்கு எதிராகவே தன்னுடைய சிந்தனையை மாற்றி பேசும்போது யாருக்கா இருந்தாலும் அந்த விரக்தி வரும். அந்த விரக்தியின் வெளிப்பாடுல யாருக்குமே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது, எதுக்கு இவங்களை பண்ணி நம்ம வளர்த்து விடணும் அப்படின்ற மாதிரி அந்த பார்வை வரதான் செய்யும். அது உண்மையும் கூட, அதை நம்ம மறுக்கலை. ஆனா அந்த மாதிரி வலையொலிகள் மாறிய காரணம் காலகட்டத்துல தான் நாம வேறு வழியின்றி யாரோ ஒருத்தர் நம்மளுடைய கட்சியை பற்றியும் இல்லை நம்ம தமிழ் தேசியத்தை பற்றி பேசி வளர்ந்து அதை தூக்கி எறிகிறதோட நாம உண்மையா இருக்கிறோம்னு நமக்கு தெரியுது, ஏன் நாம பேசக்கூடாதுன்ற அந்த ஒரு ஆதங்கம், அந்த வெளிப்பாடு தான் என்னுடைய வலையொலி தொடங்கப்பட்டது. வியாபார நோக்கத்திற்காக இது தொடங்கப்படவில்லை. இதுல வருவாய் கிடைக்கும் என்ற நோக்கத்துக்காகவும் நம்ம இது பண்ணல. இதுல என்ன வருவாய் கிடைக்கும் என்றது கூட நமக்கு அதை பத்தி தெரியாது. அப்படி ஒரு வருவாய் கிடைக்குதுன்னா முழு நேரமாவே நான் இந்த தமிழ் தேசிய அரசியல்ல என்னுடைய களத்தை நான் செய்வேன். ஆஹ் நாம சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதான். எனக்கு கிடைக்கும் நேரத்துல நான் இந்த காணொலி பேசுற நேரம் பாத்தீங்கன்னா சரியாக நள்ளிரவு பண்ணி பன்னிரெண்டுல இருந்து மூன்று மணி நேரம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு மூன்று மணி நேரம் ஆகும் எனக்கு நான் சில வேலைகளை முடிச்சுட்டு இந்த வலையொலியில வந்து உட்காந்து பேசுறதுக்கு. சரியாக இந்த நேரம் நான் பேசுற நேரம் பார்த்தீங்கன்னா நடு இரவு இரண்டு முப்பது மணி, இரண்டு முப்பது மணிக்கு இதை நான் பேசுறேன். இப்படிதான் இருக்கு காணொலி பேசுறதுக்கு நேரம் கிடைக்குது. அதே சமயம் இந்த நேரத்தை நான் எடுத்து ஏன் பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, என்னால பகலில் நடக்கிற சில விஷயங்களை ஆராய்ந்து நான் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் ஒரு காணொலி பேச முடியும். நாம எடுத்த உடனே அடுத்த அடுத்த ஒரு நிகழ்வுக்கு நம்ம காணொலி பேசுற அளவுக்கு நமக்கு நேரமும் இல்லை, நமக்கான பொருளாதாரமும் இல்லை. நாம நம்மளுடைய பணிகளை செய்ய வேண்டியது இருக்கு, நமக்கு கடமைகள் இருக்கு. அந்த கடமைகளை தாண்டி நம்ம அரசியல் பணி செய்ய வந்திருக்கோம். அதன் அடிப்படையில நம்மளுக்கு இரவு நேரங்கள்ல பகலில் நடக்கிற அனைத்து சம்பவங்களையும் வச்சு நம்மளால மக்களுக்கு ஒரு கருத்தை எடுத்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக முதல்ல யாரெல்லாம் பேசி இருக்கிறாங்களோ அந்த கருத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு ஒரு பங்களிப்பா தான் நம்ம இதை செய்யறோம். மற்றபடி இதுல வியாபார நோக்கத்திற்காக நம்ம இது வரல. ஆதரவு அளிச்ச அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்க எந்த நம்பிக்கையில இந்த வலையொலி ஆதரவு தெரிவிச்சீங்கன்னு தெரியல, அதோட பல மடங்கு நம்பிக்கையோட நான் இந்த தமிழ் தேசிய காலத்துல நான் இருக்கிறேன்றதை மட்டும் தான் சொல்லிக்க விரும்புறேன். மற்றபடி இந்த வலையொலியை வந்துட்டு நீங்க ரொம்ப சிறப்பா கொண்டு போங்கன்னு சொல்லிலாம் நான் கேட்கல. உங்களுக்கு நம்பிக்கை இருந்து இந்த வலையொலி இந்த தம்பி கொண்டு போவான் அப்படின்னா நீங்க பண்ணுங்க. நம்மளுடைய என்னுடைய நோக்கம் என்னன்னா, இந்த தமிழ் தேசிய வாக்கு அரசியல்ல தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட நாம் தமிழர் கட்சி வாக்கு அரசியல்ல வெல்லணும். இதுதான் என்னுடைய நோக்கம். கருத்தியலா வெல்வதற்கு நாம் தமிழர் கட்சியை தாண்டி எந்த கொள்கை கோட்பாடும் இல்லைன்றது நமக்கு தெளிவா தெரியும். ஆனா அரசியல் ரீதியா இந்த வாக்கு அரசியல்ல வெல்லணும்னா வாக்குகளை பெறணும். அந்த வாக்குகள் தான் எண்ணிக்கை அடிப்படையில நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்குது. அந்த அடிப்படையில நாம நினைக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், வாக்கு அரசியல்ல வெல்லணும்னா மக்கள் மனநிலையில தவறான எண்ணங்கள்ல இருக்கிற மக்களோட மனநிலையை மாத்தணும். அந்த மனநிலையை மாத்த நம்மளால என்ன முடியும்?